இன்றைக்கு ஊடகம் பத்திரிகைகளும் அவ்வப்போது வெளியிடுகின்ற செய்தி இன்றைக்கு தான் பெற்றெடுத்த குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகின்ற பொழுது அந்த பள்ளியிலே நடைபெறுகின்ற சம்பவங்கள் பெற்றோர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கின்றன வேலையே பயிரை மேய்வதை போல ஒரு சில ஆசிரியர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்களையும் நற்பெயரை கணங்கப்படுத்துகிறது பள்ளியிலே படிக்கின்ற சிறுமிகளுக்கு ஆசிரியர் தான் பாதுகாப்பு என்று பெற்றோர்கள் எண்ணி தங்களுடைய பெற்றெடுத்த குழந்தையை கல்வி கற்பதற்கு பள்ளிக்கு அனுப்புகின்றார்கள் அதை ஆசிரியர் பிரதகைகள் எண்ணி பார்த்து செயல்படுத்த வேண்டும் ஒரு சில ஆசிரியர்கள் செய்கிறார் அனைவரும் அல்ல ஆகவே இந்த அரசு பெண் குழந்தைகள் படிக்கின்ற பள்ளிகளே அரசியலுக்கு நல்ல ஆலோசனை வழங்கி இனி காலத்தில் பாலில் எவ்விதொடுமைக்கு ஆளாகாமல் அவளை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே வேண்டுகோளாக வைக்கின்றேன் இப்படிப்பட்ட செயலில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த அரசு அண்ணா அதிமுக அரசாங்கம் பெண்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய பெருநகரம் சென்னை என்று பெயர் பெற்றது கோயமுத்தூர் நகரம் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்று நாம் பெயர் பெற்றோம் ஆகவே இன்றைக்கு பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவதும் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவதும் இருக்கிறது இந்த அரசு முற்றுப்புள்ளி வைத்து தகுந்த பாதுகாப்பு சிறுமைகளுக்கும் பெண்களுக்கும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் அதேபோல மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை பெண்களுக்காக பெண்களுடைய வளர்ச்சிக்காக பெண்களுடைய பாதுகாப்புக்காக அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டது பெண்மீனை பெண்களின் உரிமையை காத்தவர் அம்மாவர்கள் பாதுகாப்பு பெண்களுக்கான சமூக பொருளாதார மேம்பாடு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் இன்றைக்கு பெண் குழந்தை பிறந்தால் எதிர்காலத்திலே குடும்பம் பாதிக்கப்படும் என்று பிறந்தவுடன் கல்விப்பாள் கொடுத்து கொடருமன் பெண் குழந்தையை செய்கின்ற அந்த செயலிலிருந்து பெண் குழந்தையை தடுத்த பெருமை அம்மா குழந்தை திட்டத்தை புரட்சி தலைவி அம்மாவர்கள் அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் மகப்பேறு நிதி உதவி திட்டம் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் சானிடரி நாப்டின் வழங்கும் திட்டம் பெண்களுக்கான உடல் எடை பரிசோதனை திட்டம் மகளிர் சுயதிக் குழு திட்டம் அம்மா இருசக்கர வாகனம் அம்மா குழந்தைகள் நல்ல பரிசு பெட்டகம் பாலூட்டும் தாய்மார்களுக்கான தனி அறை திட்டம் அம்மா மகப்பேறு சஞ்சீவி திட்டம் மற்றும் அம்மா மறுக்கணி திட்டம் உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இப்படி பல்வேறு திட்டங்களை உருவாக்கி தந்த திரு பிரச்சி திளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வெற்றி பெண்மணி தந்த விருதுகள்தான்